கதா இது நமக்கான கூட்டம். இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, தாம்புக்காக வந்து சேர்ந்த கூட்டம். நம்ம வந்து ஒரு தடவை
அந்த வீரபத்திரனைய முன்னாடி அடையாளம் காட்டுறது இந்த வீரபத்திரன்டா.
இப்ப பாருங்க, பேரழகான ஆண்களே. ஐயோ
உங்கிட்ட அந்த தீப்பெட்டிய கொடுத்தேன்னு அதை எங்கிட்ட கொடுத்துடு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்களாம் சாப்பிட்டு நேர நேரத்துக்கு நல்லா தூங்கணும். அப்போ
ஏ என்ன வெங்கடேசா, என்ன வாய்ஸ் பேசுகிற சூப்பராக பண்ணுற. நீ ஃபஸ்ட்டு ஒரு வாய்ஸ் பண்ணல, அந்த வீரப்ப வாய்ஸில் மன்சூர் அலிகான் வாய்ஸில் ஒரு வாய்ஸ் பண்ணி காட்டு. ஆ ஆ ஆ.
கதா இது நமக்கான கூட்டம். இது வந்து தானா சேர்ந்த கூட்டம் இல்லை, தாம்புக்காக வந்து சேர்ந்த கூட்டம். நம்ம வந்து ஒரு தடவை சொன்னா என்னைக்கு 100 தடவை சொல்றது இல்லை. என்னை வந்து 7 வாரத்துக்குள்ள முடிக்கணும்னு சொன்னீங்க. நான் வந்து ஒன்று 7 செகண்டுக்குள்ள முடிச்சிட பாக்குறியா? ஒரு சந்தோஷம். அடுத்ததான் நீங்க மன்சூர் அலிகான் வாய்ஸ் பண்ணிருக்கல.
என்னடா என்ன பாட்டு என்ன மனுஷன் நான் பாட்டு ஐயா நடந்து போயிட்டு வந்தேன். அந்த வீரபத்திரனைய முன்னாடி அடையாளம் காட்டுறது இந்த வீரபத்திரன்டா.
ஐயோ என்ன வாய்ஸ், என்ன கை தட்ட மாட்டீங்களா? இங்க இருக்கும் அழகான பெண்களே, என்ன அழகான பெண்களேன்னு ஒண்ணு உங்களுக்கு நம்பிக்கை இல்லை போல. இப்ப பாருங்க, பேரழகான ஆண்களே. ஐயோ இங்க பாருங்க, நம்ம பையன்கிட்ட இந்தாவா போடுற இது இருக்கோ இல்லையோ கை தட்டி விட்டுருவாங்க. அது மேல ரொம்ப சந்தோஷம். நீங்க அடுத்து என்ன பேச போறீங்க?
ஹலோ, பையன் சின்ன பையனா பட்டாசு கிளப்புறான், நமக்கு வயசே ஆயிடுச்சு இல்லை. அசோகன் வாய்ஸில் கொஞ்சம் பண்ணி பார்ப்போம். அசோகன் வந்து ஒரு பொருளை அவர்கிட்ட கொடுத்துட்டார், அவர் எப்படி பேசுவார்?
வெங்கடேஷ் உங்கிட்ட அந்த தீப்பெட்டிய கொடுத்தேன்னு அதை எங்கிட்ட கொடுத்துடு, இல்லைன்னா உன்னை கொன்னிடுவேன்.
எங்கய்யா என்ன அவ்வளோ சீக்கிரம் யாராலும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா என் பக்கம் அவங்க என்றைக்குமே இருப்பாங்க. வரட்டுமா? ஆமாம், என்ன துரும்பா இழைச்சிட்டீங்க, சாப்பிட்றீங்களா இல்லையா?
இல்லை இல்லை, அந்த கொரோனா வந்ததுலேருந்து இழைச்சிட்டேன்.
அப்படியா? அம்மா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்களாம் சாப்பிட்டு நேர நேரத்துக்கு நல்லா தூங்கணும். அப்போ தான் பிபி சுகரு எந்த ஒரு ஆபத்தான நோயும் வராது. உங்களுக்கு இல்லை, உங்கள் வீட்டுக்காரருக்கு.
என்ன ராமச்சந்திரன், இந்த நம்பியார மறந்துட்டியா? நீ பாட்டுக்கு வந்து என்னை பத்தி கண்டுக்கவே இல்லையே.
அடங்கப்பா சீமாட்டிகளே, சீமான்களே, இந்த வாய்ஸை கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா இருக்குடா. புகையை போட்டு விட்டாங்க பாரு. பேச தொல்லை அதிகமா இருக்கு போல அப்பா. ஏய், ஒன்றும் இல்லை, நீங்க பேசலாம். அடுத்த வாய்ஸ் பேசுங்க.
அடுத்தது பாலையா வயசுனா திருவிளையாடல்ல படபடன்னு பேசிட்டே இருப்பாரு பாலையா.
அட்டங்கப்பா, என்னடா தம்பி, இந்த பையன் பாட்டுக்கு வந்தான், கட்ட கட்ட கடங்கிறான், கட்ட கட்ட கடங்கிறான், கட்ட கட்ட கடன்னு பேசுறான். வெள்ளை புடிச்சு போட்டிருக்கிறான், கருப்பு சொக்காய் போட்டிருக்கிறான். எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லைடா தம்பி, நடுங்குதுடா தம்பி, நடுங்குது நடுங்குது நடுங்குது.
பெருமாள் கோவில்ல உண்டை கட்டி வாங்கி தின்னாலும் பகிரங்கமா வாங்கி திங்கிற பரம்பரை எங்க பரம்பரை. மரவள்ளி கிழங்கு திருடி தோட்டு ஊரை விட்டு ஓடி போன பரம்பரை தான் நமக்கு பரம்பரை. இப்படி என் வாயால சொல்லுவேன். எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வரணும். அங்க வந்து ஆம்பளை தான் பொண்டாட்டியா இருக்கா, புருஷன் தான் பொண்ணு தான் இருக்கா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அப்புறம் என்னுடைய நண்பர்கள், ஜெய்ஹிந்த் நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு வருஷமா நிறைய ஸ்டேஜ் அவங்க தான் என்னை ஏற்றுனாங்க. அப்புறம் பாரதியார் நண்பர்கள், அவங்க அண்ணாங்களாம் ஸ்டேஜ் கொடுக்கலைன்னா ஒரு தூரம் வந்திருக்க மாட்டோம். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி, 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 நன்றி.